பண்ணுறீங்க அம்மா, என்ன பண்ணுறீங்க?
பிள்ளைகளுக்கு நைட்லாம் காய்ச்சல் சளி.
ம்.
ஆனால் நம்ம வீட்டில் அந்த ஆடுதலை ஊனி வச்சுருந்தோம் பார்த்தியா, அந்த ஆடுதலை இலைய எடுத்து இந்த இந்த நரம்பை போடக்கூடாது.
ம். ம். ம்.
இதை இப்படி பிச்சு ஒரு டம்ளர் தண்ணியாக அரை டம்ளராக வர வைக்கணும். பிச்சுக்கோங்கப்பா, இந்த நரம்பு எடுத்துடணும். நரம்பு எடுத்துகிட்டு இதை போட்டுடணும். இப்போ ஒரு நாலு இலை பிச்சிருக்கேன். இந்த நாலு காம்பு பிச்சிருக்கேன்.
உங்கள் வந்து காம்பு விட்டுட்டு இலைய மட்டும் போடணுமா?
ஆ போட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் துளசி துளசி இதை நம்ம வீட்டில் அதுவாக முளைச்சது. இது இப்படின்னு கருது விடக்கூடாது. கருது விட்டுச்சுன்னா நமக்கு செடி பற்றும். இந்த விதை விழுந்து அதுவாக முளைச்சிரும். நல்ல துளசியும் இந்த ஆடுதலையும் போட்டோம்னா ஒரு நிமிஷத்தில் சளி இறங்கிடும் பிள்ளைகளுக்கு. இந்த விதை விழுந்து அதுவாக முளைச்சி நிறைய துளசி இருக்குது. இதை பறித்து அலசிடலாம். தூசி இருக்கும், நல்லா அலசி.
நல்லா அலசி க்ளீன் பண்ணிட்டு இப்போ துளசியை கட் பண்ணி அலசிட்டீங்க. ஆடுதொடை ஆல்ரெடி ஹீட் ஆகிட்டுருக்கு உள்ள.
ஆமாம், அதை கொஞ்சம் உள்ளே போட்டு மிளகு போட்டோம்னா சரியாயிடும்.
ம்.
இலை கொதிச்சுக்கிட்டு இருக்கா, நம்ம துளசி அப்படியே காம்போடு அப்படியே உள்ளே அமைக்கிறது.
அப்படியா?
உள்ளே போட்டுருங்க.
காம்போடையவா?
நான் காம்போட போடுறேன். போட்டு சரியாக இறங்கிடும். இந்த ஒரு நா நாலு மிளகுத ஒரு நாலஞ்சு எடுத்திருக்கேன். இதை ஒரு தட்டு தட்டிக்கிறோம். துளசி நல்லா உரப்பாக இருக்கும். இந்த ஒரு நாலஞ்சு தான், சும்மா லேசாக ஒன்று ரெண்டு பக்கம் அவ்வளோதான். போட்டு அதை எடுத்து போட்டுருவோம். போடுங்க. போட்டு ஒரு நிமிஷத்தில் இப்போ சளி, இருமல், காய்ச்சல் எல்லா வைரஸும் உடனே குணமாயிரும். எதுவுமே பிள்ளைகளை தாக்காது. நான் எழுந்திரிச்சோடனே பேர பிள்ளைகளுக்கு நல்லா பல்லு விளக்கணுன்னே வெறும் விதத்தில் பிள்ளைகளுக்கு என் பேரன் பேத்திக்கு இதுதான் மருந்து. டானிக்கை ஒன்றாலும் கேட்காது, என்ன ஓட்டாலும் கேட்காது. ஆனால் இந்த நுரையீரல் இருக்க சளி எடுக்கிறது இந்த ஆடதொடாகும். தூதுவளை இருக்குது, தூதுவளை வந்து பறிச்சுட்டு வரல. இல்லை தூதுவளையும் போட்டோம்னா மூணையும் போட்டு கொடுத்துரும் பிள்ளைகளுக்கு. சூப்பராக உடனே சளி நம்ம கீழேருந்து மாடி ஏறி இறங்கணும்னு சளி இறங்கிடும். நுரையீரலில் இருக்கிற சளி எடுக்கிற ஒரே இலை வந்து ஆடதொடா தான். இப்போ இந்த நல்லா பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இதை இது நல்லா கொதிச்சிருச்சுப்பா, போதும் இவ்வளவு. அப்போ ஆஃப் பண்ணிடுவோம்.
நல்லா இருத்து எடுத்துக்கிறாங்க.
இருக்கிறது இன்னும் கொஞ்சம் இருக்குது.
ம்.
இது பிள்ளைகளுக்கு சாயந்தரம் ஒருக்கா கொடுத்துக்கலாம், மத்தியானம் கொஞ்சம் கொடுத்துக்கலாம். சாயந்தரம் கொடுத்துக்குருவேன் இதை.
கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றியா அதோட?
அந்நேரம் சுட வைக்கும்போது கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். அது நல்லா ஆறட்டும் ஃபேனில். பாருங்கள், நல்லா தேன் கலரில் வந்துடும். நல்லா கொதிச்சிருச்சு. பிள்ளைக்கு ஆற வச்சு தான் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா தேன் கலரில் இருக்கும். பாப்பா பேத்தியாக்கு இந்த இவ்வளோ தான் ஊற்றுறேன், இந்த அளவு. இது அப்படியே குடிச்சிடும். குடிச்சிடறேன்.
ஆ அப்படிதான் மூணு மடை குடிச்சிடணும். என்ன ஒரு மடை குடிச்சிக்கோ, மும்மூணா மூணு மடை, அவ்வளோதான் முடிஞ்சு. ஆ very good. ஆ குன்னூர் முன்னு இந்த பாருங்கள், இது அப்படி இந்த என் பேரனுக்கு இது. எதை குடிச்சிருங்க, அவ்வளோ குடிச்சிருங்க. அவ்வளோதான் சூப்பர். சளி வரும். இன்னொரு சாயந்தரம் ஒரு நம்ம கொடுத்தோம்னா சரியாக போச்சு. கொஞ்சம் வெண்ணி தண்ணி குடிச்சிருங்க. ஆ இது மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு வச்சுருங்க. இன்னும் வேணுமா? குடிச்சிக்கோ குடிச்சிக்கோ. இந்த கஷாயத்தை குடித்தா, ஜூஸை குடித்தா பிள்ளைகளுக்கு நுரையீரல் இருக்க சளியை உடனே விட்டுரும். புண்ணு இருமல், புகைச்சல், இந்த நைட்டு படுக்கும்போது கருட்டு கட்டுன்னு இருக்கிறதுல எல்லாம் உடனே போயிடும். இதை வச்சு இருபத்தஞ்சி வருஷம் இந்த சளி, அந்த சைனஸ் ப்ராப்ளத்தை எனக்கு உடனே நீக்கிச்சு. வேறு எத்தனையோ மருந்து சாப்பிட்டோம். ஆனால் ஏன்னா அதனால் என் பேர பிள்ளைகளுக்கு என் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் இதை கொடுத்துருவேன். நீங்கள் வீட்டில் வயசானவங்க ஆறு மாத பிள்ளைக்கு ஒரு சங்கு ஊற்றலாம், ஒரு வயசு பிள்ளைக்கு ரெண்டு சங்கு ஊற்றுங்க, உடனே குணமாயிரும். ஆஸ்பத்திரிக்கு ஒருத்தர் ஆஸ்பத்திரிக்கு சொன்னாங்க ஐயாயிரம் ரெண்டாயிரம் செலவழிக்கம்மா, ஏன்னா என் பிள்ளைக்கு அந்த செடியை நீங்கள் இந்த இந்த செடியை வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் மருத்துவத்துக்கு கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் எல்லோரும் இந்த செடியை வச்சுருங்க. இந்த செடி வந்து குரோட்டன்ஸ் மாதிரி இருக்கும், ஆனால் ஆடுதோடா இலை. அதை எல்லார் வீட்லேயும் நீங்கள் வச்சுங்க, உங்களுக்கு உடனே.
நம்ம சேனலில் அம்மா வீட்டு தோட்டத்தில் நான் போட்டிருப்பேன். ஆடத்தோடைய மரத்தையே நான் வந்து போட்டிருப்பேன்.
ஆ அம்மா வீட்டு சேனலில் அந்த ஆடுதோட
என்ன மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஸ்வீட்டி ஒர்க்கில் வந்து விலாகில் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு தோட்டம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடத்தோட இலையை நல்லா உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா இது நீங்கள் குடிச்சு பாருங்கள். அப்படி உங்களுக்கு செடி கிடைக்கல அப்படின்னா கூட நீங்கள் வந்து கேட்கலாம். நான் வந்து நான் சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
இதில் வந்து நம்ம
இது வந்து பேர் ஆடத்தோட. நீங்கள் வந்து க்ரோ இதில் வந்து கார்டனில் போய் கேளுங்க, கிடைக்கும் எல்லா இடத்துலையும்.
குச்சி உண்ணாலும் நல்ல த மண் வளத்துக்கு முளைச்சிரும்.
ஆமாம், காய்ச்சல், ஃபீவர், இந்த மாதிரி வைரல் டைம், திரும்ப கொரோனா வருது, அது இது நியூஸ் பார்க்குறீங்கள, அப்போல்லாம் வந்து இதெல்லாம் வந்து நல்லா வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் கூட்டும்.
ரெண்டாவது.
பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.